ஒரு நிமிடம் அப்படியே முழங்கால் படியிட்டு ஹல்லேலூயா, உயிரோடு எழுந்தவரே, ஓ உயிரோடு எழுந்தவரே, அந்த பாடலை பாடுவோம். ஹல்லேலூயா. ஒரு நிமிடம் எல்லாரும் ஓ நன்றி ராஜாவே, ஹல்லேலூயா, இயேசு ராஜாவே எமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஓ உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். ஓ நன்றி ஆண்டவரே, இந்த உயிர்த்தெழுந்த நாளில் முழங்கால் படியிட்டு ஆண்டவர் நமக்காக கல்வார் சிலுவையில் ஓ இவ்வளோ பாடுகள் நம்மளுக்கு ஏற்றுக்கொண்டாரு. ஓ நம்மளோட துக்கங்களை ஏற்றுக்கொண்டாரு, நமக்காக அடிக்கப்பட்டாரு, நமக்காக நொறுக்கப்பட்டாரு. ஓ காடியில கசப்பு கலந்த ஓ அந்த தண்ணீரை கொடுத்தாங்களே, எல்லா கசப்பும் அவர் ஏற்றுக்கொண்டார், எல்லா வியாதியும் அவர் ஏற்றுக்கொண்டார். உயிரோடு எழுந்தவரே, உயிரோடு எழுந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. லேரே பாபா போபோ, உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம். சொல்லலாமா? ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை செய்கிறோம். மீண்டும் ஒரு விஷயம் சொல்லலாமா? உயிரோடு எழுந்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம்.
எழுந்தவரே உம்மை ஆராதனை
ஜீவனின் அதிபதியே.
ஜீவனின் அதிபதியே உம்மை ஆராதனை செய்கிறோம்.
எல்லாரும் கண்களை மூடி வாய்களை திறந்து சொல்லலாமா? ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா.
எல்லாம் கரங்களை உயர்த்தி
சொல்லலாமா? அல்லேலூயா ஓசன்னா. கரங்களை உயர்த்தி
அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா.
அல்லேலூயா ஓசன்னா. மரணத்தை ஜெயித்தவரே, மரணத்தை ஜெயித்தவரே உம்மை ஆராதனை செய்கிறோம்.
மரணத்தை ஜெயித்தவரே
வென்றவரே, பாதாளம் வென்றவரே உம்மை ஆராதனை செய்கின்றோம்.
பாதாளம் வென்றவரே ஆராதனை மரணத்தை ஜெயித்தவரே ஆராதனை
உம்மை ஆராதனை செய்கிறோம். பாதாளம் வென்றவரே உம்மை ஆராதனை செய்கிறோம்.
ஆராதனை
அல்லேலூயா ஓசன்னா. சொல்லமா?
அல்லேலூயா ஓசன்னா. இரு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. மீண்டும் ஒரு விசை அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. அகிலத்தை ஆள்பவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஆனந்த பாக்கியமே, ஆனந்த பாக்கியமே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அகிலத்தை ஆள்பவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஆனந்த பாக்கியமே, ஆனந்த பாக்கியமே, உம்மை ஆராதனை செய்கிறோம். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா. இரு கரங்களை உயர்த்தி அல்லேலூயா ஓசன்னா. முழு இருதயத்தோடு சொல்லமா அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். சொல்லமா உயிரோடு எழுந்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம். ஜீவனின் அதிபதியே, உம்மை ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா ஓசன்னா. சலமா அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா, அல்லேலூயா ஓசன்னா. அல்லேலூயா. ஓ, அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர் திராவிட்டால் நம் பாவ மன்னிப்பு கிடைத்திருக்காது. அவர் உயிர் திராவிட்டால் நமக்கு மீட்பு கிடைத்திருக்கிறது.
வேதம் சொல்லுகிறது, இதோ மரித்தேன், சதா காலமும் உயிரோடு இருக்கிறேன். நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உயிரோடு கூட இருக்கிறேன். உங்களை விடுவிக்கும்படியாக, உங்களை ரட்சிக்கும்படியாக, உங்களை தப்புவிக்கும்படியாக நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நீங்கள் உயிர்ப்பிக்கப்படுவீர்கள், நாம் உயிர்ப்பிக்கப்படுவோம்.
ஆமென்.
கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க.
ஓ
ஹல்லேலூயா. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். நமக்காக அவர் உயிரோடு எழுந்தார். அவர் சொன்னபடி உயிரோடு எழுந்தார். நம்மளை மீட்கும்படியாக, நம்மளை ரட்சிக்கும்படியாக, நம்மளை ஆசீர்வதிக்கும்படியாக, நம்மளை உயர்த்தும்படியாக அவர் உயிரோடு எழுந்து அவரோடு கூட இருக்கிறார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, இந்த வேலைக்காக நன்றி சொல்கிறோம். இந்த உயிர்த்தெழுதல் நாளை ஐயா நாங்கள் முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு நேரத்தோடு உம்மை ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம், நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, மீதமுள்ள நேரத்தை உங்கள் கரங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுதல் செய்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். எல்லாரும் எழுந்து.